வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் கற்பிக்க உள்ளதாக தெரிவித்து ஆட்சியமைத்த அரசாங்கத்திற்கு தனி மனித பாதுகாப்பு ஏனும் உறுதிப்படுத்த முடியாமல் போயுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெலிக்கடை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கத்தின் கால பகுதியிலேயே தங்களது உறுப்பினர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவுடன் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் குறித்த தகவல்கள் வெளியிடுமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். எனினும் இந்தியாவின் அனுமதியின்றி அதனை வெளிப்படுத்த முடியாது என அரசாங்கம் கூறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். குறைந்தபட்சம் அரசாங்கத்தில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூட அறிவிக்காமல் இந்தியாவுடன் உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுப நேரத்தில் நாட்டை அனுராவுக்கு கொடுத்து வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் மக்கள் எதிர்பார்த்தன. ஆனால் ஜனாதிபதி அனுரா தலைமையிலான அரசாங்கம் வாக்குறுதியளித்த வளமான நாடும் அழகான வாழ்வும் இன்று இல்லை. குண்டர்கள், கொள்ளையர்கள் மற்றும் கொலைகாரர்களின் பிடியில் சமூகம் சிக்கியுள்ளது. மிருகத்தனமும் வன்முறையும் பரவியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு குறித்து டியூசன் வகுப்புகள் எடுக்கிறோம் வாருங்கள் என கூறி பெருமையடைந்த இந்த அரசு இன்று பாதுகாப்பு குறித்து டியூசன் வகுப்புகள் செல்ல வேண்டிய நிலைக்கு வந்துள்ளது. சமகாலத்தில் பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலைகள், உயிரிழப்புகள் இடம்பெற்றுள்ளன. வீடுகள், வீதிகள், பணியிடங்கள் பாதுகாப்பற்று காணப்படுகின்றன என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். மாவத்தகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இன்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பத்திர வாக்குறுதிகளை மீறும் நாடாக மாறியுள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பொருட்களின் விலைகள், எரிபொருள் விலைகள், மின்சார கட்டணம், வட் வரி மற்றும் பிற வரிகளை குறைப்பதாக வாக்குறுதி வழங்கின. அந்த வாக்குறுதிகள் இன்னமும் சரியாக நிறைவேற்றப்படவில்லை. இந்த ஆளும் தரப்பினர் ஒலிவாங்கியை எடுத்துக்கொண்டு பச்சை பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி அவஸ்தைப்படுத்தி வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். வரவு செலவு திட்டத்தில் கூட இல்லாத விடயங்களை கூறி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். பொய்களை கூறி நாட்டை ஏமாற்றும் இந்த கையாலாகாத அரசாங்கத்தை தோற்கடிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரத்தினபுரி மாவட்டத்தில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வருடத்தில் இதுவரையான கால பகுதிகளில் இரத்தினபுரி மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினொரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றும் மூன்று வைத்தியர்கள் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு சுகாதார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல்வேறு துறைகளில் இடம்பெற்றுள்ள பாரிய நிதி மோசடி தொடர்பாக உடனடியாக விசாரணைகளை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உயர்கல்வி அமைச்சுக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை அடுத்து உயர்கல்வி அமைச்சு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த காலத்தில் மாணவர்களுக்கு வழங்கிய மாகா போல புலமை பரிசில், விளையாட்டுத்துறை, ஆய்வு மாநாடுகள் மற்றும் அபிவிருத்திகளில் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக பல்கலைக்கழக உத்தியோகத்தர்கள், விரிவுரையாளர்கள் ஜனாதிபதிக்கு முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த முறைப்பாட்டிற்கு அமைய ஜனாதிபதி செயலகம் உயர்கல்வி அமைச்சுக்கு அறிவுறுத்தல் வழங்கியதை அடுத்து இந்த நிதி மோசடி தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு உயர்கல்வி அமைச்சு கோரியுள்ளதை அடுத்து இது தொடர்பான பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினர் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தமிழ் மக்களின் இன பிரச்சினை உட்பட அரசியல் பிரச்சினைகள் குறித்து கருத்துரைத்த தற்போதைய அரசாங்கம் அதனை மறந்து செயல்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தற்போது அபிவிருத்திகள் தொடர்பில் அரசாங்கம் கருத்துரைப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகில் எந்த ஒரு நாடும் தனது கலாச்சார விழுமியங்களையும் கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்ததில்லை என்றும் தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக மாத்திர நீதிவான் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு கடந்த பத்தாம் திகதி தேசபந்து தென்னக்கோன் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதன்போது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவை மீறும் வகையில் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்ற வளாகத்திற்குள் தனது வாகனத்தை கொண்டு வந்துள்ளார். இதனால் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக மாத்திர நீதிவான் தீர்ப்பளித்துள்ளார். இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கு மாத்திர நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என சுட்டிக்காட்டிய மாத்திர நீதிவான் நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மனு தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசாங்கங்கள் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் தற்பொழுது இரு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள நிலைமையை மிகுந்த அக்கறையுடன் கண்காணித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு ஐக்கிய நாடுகள் சபை கண்டனம் வெளியிட்டதை மீண்டும் நினைவூட்டியது. இந்த நிலையில் நிலைமையை மேலும் மோசமடையாமல் இருக்க பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் தாம் கோரிக்கை விடுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எந்த ஒரு பிரச்சனையையும் அர்த்தமுள்ள பரஸ்பர ஈடுபாட்டின் மூலம் அமைதியாக தீர்க்க முடியும் என்றும் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மொஸ்கோவில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் ரஷ்யா இராணுவத்தின் உயர் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மொஸ்கோவின் நகரில் மகிழுந்து ஒன்றில் குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகிழுந்தில் வைக்கப்பட்டிருந்த வெடிபொருள் தொலைவிலிருந்து இயக்கப்படும் கருவி மூலம் வெடிக்க வைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் மகிழுந்து தீப்பற்றி எரிந்ததை காண்பிக்கும் புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.